ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னுடைய உயிரான துணையின் இறுதி முடிவு இதுதான். அடுத்து உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கப் போவதையும் நான் சொல்கின்றேன். இதை முழுமையாக கேள் தங்கமே, உனக்கே புரியும். நீ படும் துயரமும் அனுபவிக்கின்ற மன இறுக்கமும் அழுகின்ற அழுகையும் என்னை பாடாய் படுத்துகின்றது தங்கமே. இனி உன்னை நான் அதிகமாக நேசிக்கப் போகின்றேன். இதுவரை உனக்கு நடந்த கெடு பலன்கள் அனைத்தையும் மாற்றி அமைத்து நீ புத்தி சரியாக இருந்து உன்னுடைய குடும்பத்தையே தட்டி எழுப்பு தங்கமே. உன்னால் மட்டுமே முடியும். குடும்பத்தில் இழந்தது அனைத்துமே உன்னால் மட்டுமே மீண்டு தர முடியும். வீட்டில் உட்கார்ந்து வீணாக காலத்தை ஓட்டாமல் உன் குடும்பத்தை எப்படியெல்லாம் மீட்கலாம் என்று திட்டமிடு. பிறர் உன்னை கேலியாக பேசுகிறார்கள், குறை கூறுகிறார்கள், அவமரியாதையாக பார்க்கிறார்கள் என்று எல்லாம் கவலைப்படாதே தங்கமே. அவர்களுக்கு எல்லாம் உன்னுடைய வளர்ச்சி பிடிக்காமல் மீண்டும் வந்துவிடுவாய் என்ற பயத்தில் புலம்புகின்றார்கள். அவர்களுக்கெல்லாம் உன்னுடைய புன் சிரிப்பு மட்டுமே போதும் தங்கமே. உன்னுடைய துணையிடம் சென்றும் பேசிவிட்டு வந்தேன். உன் துணையின் அவருடைய இறுதி முடிவை சொல்லிவிட்டார். நான் வாழும் காலம் சிறியது தான், ஆனால் நாங்கள் பிரிந்து இருக்கின்றோம். இந்த பிரிவு நிரந்தரம் இல்லை. ஆனாலும் குறுகிய காலத்தில் நாங்கள் சேர்ந்து விடுவோம். அது வரையிலும் பிரிந்து இருப்பதே எனக்கு நல்லது என்று தோன்றுகின்றது. அவள் அவளுடைய குடும்பத்தை சற்று மீட்டெடுக்க வேண்டும். அதேபோல் என் குடும்பத்தை நான் பார்த்து கொண்டு வருகிறேன் என்று இறுதி முடிவை சொல்லிவிட்டார் தங்கமே. சிறிது காலம் சென்ற பிறகு அனைத்தும் மாறும் என்ற நம்பிக்கையில் அவர் இருக்கின்றார். அவருடைய நம்பிக்கை பொய் ஆகாது தங்கமே. இன்னும் சிறிது காலத்தில் நீங்கள் இருவருமே முன்பு நடந்த மன கசப்புகளை எல்லாம் மறந்துவிட்டு சந்தோஷமாக வாழப்போகின்றீர்கள். அடுத்து உன்னுடைய வாழ்க்கையில் நடப்பது மிக அமைதியான வாழ்க்கை மட்டும்தான் தங்கமே. அந்த வாழ்க்கையில் எந்தவித பிரச்சனையும் சண்டையும் இல்லாமல் நிம்மதியாக வாழ்வீர்கள். அதுவரையிலும் உன் குடும்பத்தை நீ கவனித்துக்கொள் தங்கமே. உன் குடும்பத்தை சறுக்காமல் மீட்டு எடுக்க உன்னால் மட்டுமே முடியும்.
நிச்சயம் உன்னை பார்த்து அனைவருமே வியக்கப் போகின்றார்கள். என்னுடைய அருளை முழுமையாக பெறும் நேரம் வந்துவிட்டது. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.